RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம்ல தி மாஸ்க் டாஸ்க் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. கமருதீன் தான் வின் பண்ணிருக்காரு. அந்த வகையில Bigg Boss டீமுக்கு சிறப்பு விருந்துகள் எல்லாமே வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss அறிவிச்சிருக்காரு. சரி, இந்த டாஸ்க்ல சபரி அவுட் ஆகும்போது பல சர்ச்சைகள் கிளம்புது. சபரிக்கு வந்து துரோகம் நடந்துருச்சு, பார்வதி பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி பல பேர் கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. அதுல உண்மையாவே யார் மேல தவறு இருக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது தி மாஸ்க் டாஸ்க்ல 3 போட்டியாளர்கள் கடைசியா விளையாடுறதுக்கு நிக்கிறாங்க. அது சபரி, கமருதீன், துஷார், இந்த 3 பேரும் தான். அந்த நேரம் Bigg Boss பொறுத்தளவுல உங்களுக்கு உதவியாளர்களா இரண்டு இரண்டு நபர்களை தேர்வு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா துஷாருக்கு ஆதரவாளரா பிரவீன், ரம்யா இந்த 2 பேருமே வர்றாங்க. சபரிக்கு ஆதரவாளர்களா விக்ரம், பார்வதி இந்த 2 பேரும் வர்றாங்க. கமருதீனுக்கு ஆதரவாளரா வினோத், அப்சரா இந்த 2 பேரும் வர்றாங்க. இவங்களை பொறுத்தளவுல தன்னை யாரு டிஃபெண்டரா தேர்வு பண்ணாங்களோ அவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக கேம் ஆடணும், அதுதான் உண்மை, அப்படிதான் விளையாடணும். ஆனா இந்த இடத்துல பார்வதி பண்ணது கேவலமான வேலை அப்படின்னே சொல்லலாம். பார்வதியை டிஃபெண்டரா சபரி தேர்வு பண்ணிருக்காரு. ஆனா பார்வதியை பொறுத்தளவுல சபரி தோக்கணும் அப்படிங்கறதுக்காக எதிரணி கிட்ட போய் பேசியிருக்காங்க. இது ஒரு வகையான துரோகம் தான். உன்னை நம்பி ஒருத்தன் அவனுக்காக விளையாடுறதுக்கு கூப்பிடும் போது அவனுக்காக விளையாட பிடிக்கல அப்படின்னா இல்லப்பா நான் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாம். அதே நேரத்துல அவன் கூப்பிட்டவன வந்துட்டு அவன் முதுகுலையே குத்துற மாதிரி ஒரு வேலையை பண்ணது கேவலமான ஒரு செயல். பார்வதிக்கு பல இடங்கள்ல பலரும் சப்போர்ட் பண்றதுக்கு காரணம் ஒண்ணுதான், பார்வதி எதுவா இருந்தாலும் நேருக்கு நேரா ஃபேஸ் பண்ணுவாங்க, மத்தவங்க கிட்ட போய் புரணி பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஆனா பார்வதியை பொறுத்தளவுல இந்த இடத்துல பண்ணது ரொம்பவே தவறான ஒரு செயல். அதே நேரத்துல பார்வதியால சபரி தோத்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அதாவது Bigg Boss டீம்ல இருக்கிற ஒரு நபர் தான் வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக Bigg Boss அணி ஒற்றுமையா நின்று அடிச்சு சூப்பர் டீலக்ஸ் அணியை முதல்ல வெளியே அனுப்பி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த 3 பேர் விளையாடும் போது கமருதீன் ஸ்மார்ட்டா ஒரு கேம் பிளே பண்ணாரு. அதாவது கமருதீனை பொறுத்தளவுல துஷார் கிட்ட ஒரு டீலிங் போட்டாரு. மச்சான் நான் ஓ மாஸ்க் எடுத்துறேன், நீ என் மாஸ்க் எடுத்துரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டீலிங் போட்டாரு. கேமை பொறுத்தளவுல இது செம ஸ்ட்ராட்டஜி. சபரி அப்படி எதுவுமே பண்ணல, யாரு ஜெயிச்சாலும் நமக்குள்ள யாரு ஜெயிச்சாலும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி விளையாண்டாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா கமருதீன் பண்ணதும் தவறு கிடையாது. ஒரு கேம்ல ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கான யுக்தி தான் அது. அந்த யுக்திய சபரி வந்து பயன்படுத்தல. ஆனா கேம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்வதியால தான் நீ தோத்துட்ட, நீ அவளை நம்பி தானே உனக்கு சப்போர்ட்டரா நிப்பாட்டின, அவ எதுக்கு உனக்கு எதிராக செயல்பட்டா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சரிங்க, அப்படி பார்த்தா உங்க டீம்ல இருக்கிறவங்க சரி நாங்க டீமா விளையாட போறோம்னு சபரி கிட்ட ஓப்பனா சொல்லிருக்கலாமே, எதுக்காக அதை பண்ணல? ஏன் சப்போர்ட்டரா வந்த பிரவீன் ராஜோ இல்லனா அப்சராவோ அவங்க கூட சபரி கிட்ட போய் சொல்லிருக்கலாமே, அவங்களும் சொல்லலையே. அப்படி பார்த்தா உங்களுக்குள்ள நாங்கெல்லாம் ஒரே குடும்பம், நாங்க கனி சொல்றதுதான் கேட்போம், நாங்க ஒத்துமையா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி விளையாடுற நீங்க உங்களுக்குள்ள பண்ணதான் துரோகமே தவிர Parvathy எனக்கு சபரியை பிடிக்காது, சபரி அவுட் ஆனதுல எனக்கு ஹாப்பி தான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது முதல்ல இருந்தே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் டிஃபெண்டரா இருந்து சபரிக்கு எதிராக Parvathy விளையாண்டது ரொம்ப தவறு அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் சபரியோட வெளியேற்றத்துக்கும் Parvathy க்கும் சம்பந்தமே கிடையாது. அதுக்கு முன்னாடியே துஷார் கமருதீன் இவங்க ரெண்டு பேருமே டீலிங் போட்டு சபரியை வெளியே அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா நடக்கிற ரவுண்ட்ல கமருதீன் வின் பண்றாரு. அந்த வகையில அடுத்த வார Nomination ஃப்ரீ பாஸ் வந்து கமருதீனுக்கு கிடைக்குது. உண்மையாவே கமருதீனுக்கு கிடைச்ச முதல் வெற்றி அப்படின்னே சொல்லலாம். Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்தே கமருதீன் மேல நிறையவே நெகட்டிவிட்டி, அதை யாரும் பரப்பல. அவர் பண்ண வேலையினாலதான் அவருக்கு நெகட்டிவிட்டி வந்துச்சு. ஒன்னு, அரோராவுக்காக தான் நான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தேன், வேற எதுக்காகவும் வரலன்னு சொன்னது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க திவாகர் மேல வன்மத்தை கொட்டுறது. அதாவது இந்த வாரம் Nomination ல வந்ததுக்கு அப்புறமா ரொம்பவே நல்ல ஒரு மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்த வாரம் திரும்பவும் அதே வேலையை பார்ப்பாரு. அதாவது திவாகரை கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, இந்த வேலைகளை அடுத்த வாரத்துல மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. இந்த வாரம் Nomination ல இருக்கிறதுனாலதான் அடக்கி வசிக்காரு. வேணும்னா பொறுத்திருந்து பாருங்க. ஏன்னா அந்த அளவு இழிவா பேசியிருக்காருங்க. லூசு, பைத்தியம், மெண்டலு, உருண்டை அப்படிங்கிற மாதிரி பாடி ஷேமிங்ல இருந்து எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு. சரி, என்னதான் பண்ணாலும் அவரும் ஒரு ஃப்ரேமுக்காக தான் வந்திருக்காரு. நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கறத அவர் ஓப்பனாவே அரோராட்ட பேசிக்கிட்டு தான் இருக்காரு. அந்த வகையில் அவரோட கேம் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் சபரியோட வெளியேற்றத்துக்கு Parvathy மட்டுமே காரணம் கிடையாது, அவங்களோட டீம் தான் காரணம் அப்படிங்கறத என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.